Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
சேலத்தில் திருமணம் செய்து கொள்ள வலியுறுத்திய அதிமுக பிரமுகரின் மகளை அடித்து கொலை செய்ததாக தனியார் மருத்துவமனை தலைமை நிர்வாகி கைது செய்யப்பட்டார். அதிமுக டெல்லி பிரதிநிதியாக செயல்பட்டு வந்த ஆறுமுகத்தின் முப்பத்தி நான்கு வயது மகள் பாரதியும் ஏற்கனவே திருமணமான சீலநாயக்கன்பட்டியை சேர்ந்த நாற்பத்தொன்பது வயது உதயசரனும் நெருங்கி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. சினிமா பார்க்க இருவரும் ஒன்றாக சென்றபோது திருமணம் செய்து கொள்ளலாம் என பாரதி கூறியதால் ஏற்பட்ட வாய் தகராறில் அவரை உதயசரன் தாக்கியதாக கூறப்படுகிறது. மயங்கி விழுந்த பாரதியை மருத்துவமனையில் சேர்த்தபோது அவர் உயிரிழந்தது தெரிய வந்தது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.